பச்சை தெரியுது மக்களே, இவங்க இப்போ என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஓப்பனாகவே நம்மளால வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா போன சீசனில் இருந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தார், ஒரு பந்தா வெட்டி பந்தாலாம் காமிச்சிட்டு உள்ளே வந்து ஒரு படம் காட்டிட்டு போனார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் என்னென்ன பேசினாரு, என்ன நடந்துச்சு, ஒரு 3 பேரை வேணும்னே கார்னர் பண்ணி அட்டாக் பண்ணணும்னு சொல்லி அட்டாக் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதை முழுசாக பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல போடுங்க. அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன சீசனுடைய இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்றாரு வந்து, நாங்களாம் ஒரு history creators, we are history creators means போன சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணாங்களா. என்ன ஹிஸ்ட்ரி தெரியுமா? பூர்ணிமா ஏலே சாங்குக்கு ஆடும்போது போய் மொக்க வாங்கிட்டு திரும்பி வந்தார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி கிரியேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காப்ல. வந்து அப்படியே ஒரு பயங்கர, அவர் தான் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே பிக் பாஸ் வீடுங்கிறது. ஸோ பயங்கரமாக ஆச்சா ஊச்சா, ஏய் நீ அப்படி பண்ணுறடா, ஏ நீ இப்படி பண்ணுறடா அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாரை பற்றி ஒரு பாராட்டு மலையில் வந்து பாராட்டுறாப்புல. எல்லாரையும் மீன்ஸ் அவங்களுக்கு தேவையானவங்களை மட்டும். இதில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பவித்ரா ஜெனி சூப்பராக விளாடுறீங்க, ஓகே நான் அக்செப்டட். ஜாக்லின் நீ ஒரு super player, okay I will accepted. Rayan நீ சூப்பராக பண்ணுறடா, நீ கவலையாக இருக்காதடா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, எல்லாமே நார்மல் தான்டா சொல்ற, எல்லாமே அக்செப்டடா. எனக்கு எல்லாமே எனக்கு அக்செப்டட் தான், சரிங்களா? பட் நான் கேட்குறது என்ன அப்படின்னா, ஏன் ஒரு 3 பேரை பர்சனலாக கார்னர் பண்ணி அடிக்கணும் அப்படிங்கிறது. அதை விட நீங்கள் ஒரு வார்த்தையை விட்டீங்க பார்த்தீங்களா, விஷ்ணு விஜய் ப்ரோ ஒரு வார்த்தையை விட்டீங்க பார்த்தீங்களா, ரொம்ப கேவலமாக இருக்குது. எனக்கு சீரியஸாக சொல்கிறேன், டாப் ஃப்ளோரில் ஏதாவது இருக்கிறவன் அப்படி பேச மாட்டான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்று அவங்க அம்மா அப்பாவை நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க அம்மா அப்பா ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பம். அவங்க வீட்டை பார்த்துருப்பீங்க, ஓட்டு வீடு தாங்க ஐயா. உங்களை மாதிரி ஏசி வச்சுக்கிட்டு மட்டமல்லாக்கப்படுத்திக்கிட்டு பீச்சில் சுற்றிக்கிட்டு அந்த மாதிரிலாம் அவர் வந்து கிடையாது. ஃபோட்டோ ஷூட் எடுத்து போட்டுட்டுலாம் அவர் வந்து கிடையாது. அவங்க அம்மா அப்பா ஒரு கிராமத்துக்குள்ளே எங்கே இருந்தோ அந்த வாயை வச்சு தான் அவன் இந்த அளவுக்கு உங்களுக்கு ஈக்குவலாக சரிக்கு சமமாக அமுல் பேபின்னு போன வருஷம் ஒருத்தரை வச்சு பேர் வச்சு கூப்பிட்டு கிடந்தான் தெரியுமா? அவருக்கு ஈக்குவலாக அவர் இருந்த இடத்துல அவரையும் தாண்டி டாப் 2ல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அந்த வாயை வச்சு மட்டும் கிடையாது. அசால்ட்டா அது எப்படி நீங்க சொல்றீங்க, வாயை வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு வெளியில ஃபேண்டமோட ஒரு பிரச்சனை இருக்கு, எது வேணா இருக்கு, அதெல்லாம் ஓகே. உள்ள போய் உங்க படம் பந்தா காட்டணும்லாம் இங்க வந்து பேசக்கூடாது, சரிங்களா? சீரியஸா உங்களை மாதிரி சும்மா போட்டோ ஷூட் போட்டுட்டு அவன்லாம் வரல. அவன்கிட்ட இருக்கிற திறமை அந்த வாயை அவன்கிட்ட நின்று உங்களால தமிழ்ல பேச முடியுமா? முத்துக்குமரன்ட்ட நின்று அவ்வளோ அசால்ட்டா சொல்றீங்க, வாயை வச்சு தான் பொழைச்சி வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா இருக்கு. சீரியஸா கேவலமா இருக்கு. உள்ள இருக்கிறவன் பேசுனா அதை பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டால் அது முடிஞ்சு போச்சு. அருண் பேசுனா பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டால் அது முடிஞ்சு போச்சு. வெளியில இருந்து பார்த்துட்டு இவ்வளோ கேவலமாக போய் சொம்படிக்கிறதுக்கு வந்து ஓப்பனாகவே தெரியுது இது எதுக்கு சொம்பு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு, சரிங்களா? ஸோ அது முடிஞ்சிருச்சு. இது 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 என்னால் ஏற்றுக்கவே முடியல. எப்படி வெளில இருந்து ஒருத்தன் போய் நீங்கள் வெளியில் ஃபேண்டமோட பிரச்சனை இல்லை ரவீந்தர் சாரோட பிரச்சனை அது எல்லாமே கிடக்கட்டும், அது எல்லாமே கிடக்கட்டும். உள்ளே போய் உங்களுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. சரி, விஷ்ணு விஜய் போன சீசனில் விளையாண்டாப்புல அவர் வர்றாப்புல அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு இதை சொல்லிட்டு இவரை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வாயை வச்சே பொழைச்சிடலாம்னு நினைக்கிறியா நீ அப்படின்னு கேட்கறது உங்களுடைய லெவல் என்ன அப்படிங்கிறது வந்து தெரியுது. படம்லாம் நடிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, நல்லா வருவீங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது ராணுவ அடிக்கிறார். ராணுவ பாக்கி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்து ராணுவ வந்து அட்டாக் பண்ணுறாப்புல. ராணுவ என்ன சொல்லி அட்டாக் பண்ணுறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து ஒரு ஹேக் ARM hack போட்டு இல்லையா, இங்கே ஒருத்தன் நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் இங்கே ஒருத்தன் சைலண்டாக கப்படிச்சிட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி ராணுவோட அந்த ARM concept இது எல்லாமே ராணுவ என்ன பண்ணுறான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி எல்லாருக்கும் உடச்சி சொல்லிட்டு போறாரு. இது எல்லாருமே பண்ணுற ஒரு விஷயம் தாங்க. உடைக்கலாங்க, ஒரு டீசெண்டாக உடைக்கணுங்க. இந்த மாதிரி வந்து வாயை வச்சு பொழைக்கிறியா, இதை வச்சு பொழைக்கிறியா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அப்புறம் மக்கள் கேட்பாங்க, நீங்கள் கூத்தாடி பொழைக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுனீங்கன்னு யோசிக்கணும். நீங்கள் அதுலேருந்து வெளில வந்துட்டீங்க அப்படின்ன உடனே நீங்கள் பெரிய டைகர் ஃபயர் மாதிரிலாம் பேசக்கூடாது, சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுனீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு நாங்களும் வெளில இருந்து பார்த்தோம். அசால்ட்டாக ஒரு வார்த்தை முத்துவை பற்றி சொல்கிறாரு, ராணுவ பிரேக் பண்ணுற அதெல்லாம் மரியாதையாக இருந்துச்சுங்க. ராணுவ பிரேக் பண்ணது எனக்கு மரியாதையாக இருந்துச்சு. மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு தான் இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஓகேங்க, அதெல்லாம் பிரேக் பண்ணுற விஷயம் தான். அது எல்லாத்தையுமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏதோ உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ண போறீங்க, அது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த ஒரு வார்த்தை உள்ள இருக்கிறவன் சொன்னது அசால்ட்டா அவன் ஒரு இதில் வந்து சொல்லிட்டான், அது அவனுக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு, அருணுக்கு வந்து தெரியாது, முடிஞ்சு போச்சு. அதை அவன் சாரி கேட்டான், அவன் சாரி கேட்டான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனால் வெளில இருந்து ஒருத்தர் பார்த்துட்டு இப்படி போய் சொல்றாரு அப்படின்னா இவர் இன்னும் அந்த சீசன்ல இருந்த வன்மத்தோட தான் இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் மக்களே, சரியா? என்ன சீரியஸாக இந்த கேரக்டர் இவ்வளோ கேவலமாக அந்த லவ் இதெல்லாம் போட்டு காமிக்கிறாங்களே, எபிசோடில் காட்டினாங்க அப்படின்னா தெரியும், கண்டிப்பாக அதை காட்ட மாட்டாங்க. இல்லை காட்டுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய பேக் ஃபயர் ஆகும்னு எனக்கு தெரியுது, சரிங்களா? ஸோ இதில் உங்களோட ஒப்பீனியன் என்ன? முட்டு கொடுக்கலாம், இப்படி அநியாயத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா? சொம்பு தூக்கலாம், நெளிஞ்ச சொம்பு தூக்கிட்டு தெரியக்கூடாது இல்லையா? ஸோ அதான் என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சீரியஸாக இதுக்கு எனக்கு புரியல, இது தப்பா? அவர் பண்ண தப்பு தான், தப்பாலாம் இல்லை, இது தப்பு தான். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி இருக்கு? ஒருத்தனை போய் வாயை வச்சு தான் பொழைக்கிறேன் அப்படின்னு சொல்றது எப்படி அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பாய்.